இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான அனுபவங்களும் ஆழ்ந்த எண்ணங்களும் தோன்றும் நாளாக அமையும். வாழ்க்கை துணைவரின் ஒத்துழைப்பு உங்கள் மனதிற்கு பெரும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுவதால் நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் உறுதியாக இருப்பீர்கள். நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கலை, கைவினை, திட்டமிடல் போன்ற தனித்திறன் தேவைப்படும் பணிகளில் நீங்கள் மனதார ஈடுபடுவீர்கள். உங்கள் படைப்பாற்றல் வெளிப்படும் சூழ்நிலை உருவாகும். உடல் தோற்றத்தில் சிறு மாற்றங்கள் டுடே நிகழும். நீங்கள் தங்களை மேலும் பராமரிக்க ஆர்வம் காட்டுவீர்கள். உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, அழகு சார்ந்த செயல்களில் ஈடுபடுவதற்கான உந்துதல் ஏற்படும். ஆன்மீகத் துறையில் ஈடுபாடு கூடும். ஜபம், தியானம், தரிசனம் போன்ற செயல்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும். ஆன்மீக விழிப்புணர்வில் வளர்ச்சி காணப்படும். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் நிச்சயமாக காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு செயலில் இறங்கினால் எதிர்பார்த்த முடிவுகளை அடைய முடியும். இன்று எடுத்த முயற்சிகள் எதிர்காலத்தில் நன்மை தரும். கல்வி தொடர்பான செயல்களில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். சில நேரங்களில் தடைகள் இருந்தாலும் அதை நம்பிக்கையுடன் கடக்க முடியும். கல்வியில் தேர்ச்சி பெற்று திருப்தி அடைவீர்கள். இது தேர்ச்சி பிறக்கும் நாள். சோதனைகளை தாண்டி வெற்றி தரும் முயற்சிகள் இன்று பெரிதும் பயனளிக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. நட்சத்திர பலன்கள். விசாகம், வாழ்க்கை துணையிடம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். அனுஷம், உடலிலும் மனதிலும் மாற்றங்கள் காணப்படும். கேட்டை, கல்வி பணிகளில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் வெற்றி உறுதி.